ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட விவசாய நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். தை மாதம் 3ஆம் நாள் மாட்டுப் பொங்கலுக்கு அப்புறம் அடுத்த வர நாள் தான் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் எங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுப் பொங்கல் அப்போ பொங்கின பொங்கலை எடுத்து அந்த பொங்கல் தண்ணியை எடுத்துக்கிட்டு எங்களுடைய விவசாய நிலத்துக்கு வந்து நாங்கள் தெரிவிப்போம்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கலோ.
இந்த தைப்பொங்கல் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பொங்கலோ பொங்கல் என்னோட அந்த பொங்கலை தெரிவிக்கும் போது அதில் வர ஒரு சந்தோஷம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இது பாரம்பரிய காலமாக நாங்கள் பின்பற்றிட்டு வரோம்.
பொங்கலோ.
எங்களோட நிலத்துக்கு இந்த வரப்பு வழியாக தான் நாங்கள் போவோம். அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிவேலி வரப்பு. இது இப்படி தான் இருக்கும். ஒரு நிலத்துக்கும் இன்னொரு நிலத்துக்கும் நடுவில் போகிற டிஸ்டன்ஸ் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட நிலத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம பொங்கலோ பொங்கல் பண்ணியாச்சு, அவங்ககிட்டயும் சொல்லியாச்சு. இப்போ நம்மளுடைய தென்னை மரத்துக்கெல்லாம் அடுத்து நம்ம பொங்கலோ பொங்கல் வந்து அவங்களுக்கு சொல்ல போகிறோம், அவங்ககிட்ட தெளிக்க போகிறோம். ஓகே, அதை நீங்கள் பாருங்கள் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட தென்னந்தோப்புக்கெல்லாம் வந்திருக்கோம். ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம பொங்கலோ பொங்கல்னு பொங்கல் தண்ணி தெளிக்கலாம் வாங்க. இளநீலாம் இருக்குது, தேங்காய்லாம் இருக்குது. உங்களுடைய சப்ஸ்கிரைபர் யாருக்குன்னா வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் தரோம். பொங்கலோ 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 பொங்கலோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிணத்துக்கு வந்தாச்சு. இப்போ இந்த கிணத்துல வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த பொங்கல் தண்ணியை கொஞ்சம் கிணத்துல விற்றுட்டு எங்களோட நிலத்துக்கு வந்து பாய்ச்சல் வந்து எப்பயுமே கொடுத்துட்ருக்கணும் சொல்லிட்டு கிணறை வேண்டிக்கிட்டு இப்போ அந்த பொங்கல் தண்ணியை ஊற்றிட்டு சாமி கிட்டே போய் கும்பிட்டுட்டு நெல் பயிர் எடுத்து அதில் வச்சு நம்ம வீட்டுக்கு போவோம். அதையும் பார்க்கலாம் வாங்க.
பொங்கலோ பொங்கலோ. அதில் வேப்பிலை நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த சாமியோட வேப்பிலை எடுத்து வைக்கிறோம்.